அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். பேரன்புடையவர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழிலே வேதத்தின் அர்த்தமெல்லாம் தன்னுள்ளே கொண்டவற்றாய் விளங்கக்கூடிய பக்தி இலக்கியங்களாக விளங்கக்கூடிய நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்னும் அருளிச் செயல் என்று வழங்கக்கூடிய அவற்றை இயற்றியவர்களை ஆழ்வார்கள் என்று அறிகிறோம். இந்த ஆழ்வார்கள் மொத்தமாக 12 பேர். அதிலே ஆண்டாள் பெண்மணி, பாக்கியெல்லாம் ஆண்கள். இந்த 12 ஆழ்வார்களிலே முக்கியமானவர் குலசேகர ஆழ்வார் என்னும் ஆழ்வார். இவரை குலசேகர பெருமாள், கொல்லிகாவலன், கூடல் நாயகன் என்றெல்லாம் வழங்குவது உண்டு. இந்த குலசேகர பெருமாளின் பெருமை என்ன என்றால், தமிழகத்திலே, அப்பொழுதே தமிழகத்திலே, ஏன்னா அப்போ தமிழகம்ங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய கேரளாவின் சில பகுதிகள், ஆந்திராவின் சில பகுதிகள், கர்நாடகத்தின் சில பகுதிகளை உள்ளடக்கியதாக இருந்த ஒரு பிரதேசம். இங்கே வாழ்ந்த ராம பக்தர்களிலே மிகவும் முக்கியமானவர் குலசேகர ஆழ்வார் என்று சொன்னால் அந்த வார்த்தை மிகையாகாது. இந்த குலசேகர ஆழ்வார் சேர நாட்டிலே ஒரு அரச வம்சத்திலே பிறந்தவர். திருவஞ்சிக்களம் என்ற கிராமத்திலே மாசி மாசத்திலே புனர்பூச நட்சத்திரத்திலே எம்பெருமானின் திருமார்பிலே இருக்கக்கூடியதான கௌஸ்துபத்தின் அவதாரமாக தோன்றியவர் ராஜா குலசேகரன். அவர் ஒரு பெரிய அரசனாக எழுந்தருளி இருந்தார். ரொம்ப பராக்கிரமம் கொண்டவராய் எதிரிகளையெல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு சாதுரியத்தை தன்னிடத்திலே கொண்டவராக விளங்கி இருந்தார் குலசேகர ஆழ்வார். இந்த குலசேகர ஆழ்வாருக்கு பெருமாள் பேர்ல எந்த அளவுக்கு ஈடுபாடு அப்படின்னா, தமிழிலே சொல் வழக்கிலே பெருமாள் அப்படிங்கிற அந்த சொல் ராமனையே குறிக்கும். இவருக்கு ராமனுடைய திருவடியிலே எந்த அளவுக்கு பித்து இருந்தது, எந்த அளவுக்கு ஈடுபாடு இருந்ததுன்னா, ஆழ்வார்கள்லேயே இந்த ஒரு ஆழ்வாரு கொண்டிதான் பெருமாள் அப்படின்னு பெயர் வழங்கப்பட்டுள்ளது. குலசேகர ஆழ்வார் என்றும் சொல்வதுண்டு, குலசேகர பெருமாள் என்று அவரை சொல்வதும் உண்டு. அந்த அளவுக்கு ராமனுடைய நினைவிலே, ராம பக்தியிலே திளைத்தவர் இந்த ஆழ்வார். இவரோட ராம பக்தியை பறை சாற்றுவதற்காக அவர் வாழ்விலே நடந்ததான ஒரு விஷயத்தை சொல்ல வேணும் அப்படின்னா, இந்த ஆழ்வாருக்கு ஸ்ரீரங்கத்திலே கிடந்து அருளக்கூடிய தெய்வமான பெரிய பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் பேர்ல பெரிய ஆசை, பெரிய ஈடுபாடு. இவருக்கு எப்ப பார்த்தாலும் ஸ்ரீரங்கத்துக்கு போகணும், ஸ்ரீரங்கத்துக்கு போகணும், ஸ்ரீரங்கத்துக்கு போகணும்னு ஒரு எண்ணம். அவ ஊர்லேயே எல்லாரும் ஸ்ரீரங்கத்துக்கு போகணும், ஸ்ரீரங்கத்துக்கு போகணும்னு எண்ணத்தை வளர்த்து வச்சுருக்கிற அளவுக்கு இவருடைய பக்தி அத்தனை தூரம் இருந்தது.
ஆனால் அரசனானபடியினாலே, அரச அலுவல்களுக்கு நடுவிலே இருக்கக்கூடிய காரணத்தினாலே அவரால் நீண்ட காலம் அதை செய்ய முடியாமல் போச்சு. அதே மாதிரி திருமலையில வந்து ஸ்ரீனிவாசனுடைய மலையிலே திருவேங்கடத்திலே ஏதாவது ஒன்றாக இருக்க வேண்டும், அந்த பெருமாள்கிட்ட சேவை பண்ணிகிட்டே இருக்கணும், திருவேங்கடமுடையானிடத்திலே சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும்னு இந்த ஆழ்வாருக்கு ஒரு எண்ணம். ஆனால் அரசனாய் போயிட்டபடியினாலே, அவரோட பொறுப்பு அதிகமாக இருந்தபடியினால அவரால் அந்த மாதிரி யாத்திரைகளெல்லாம் அடிக்கடி பண்ண முடியாமல் இருந்தது. அதனால் அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பண்டிதர்களை வரவழைச்சி ராமாயணத்தை சொல்ல சொல்லி ராமாயணத்தை கேட்டுட்டே இருப்பார். இந்த ஆழ்வார் எப்போ பார்த்தாலும் ராமாயணத்தில் பொழுது கழிக்கிறதையே தனக்கு ஒரு பொழுதுபோக்காக கொண்டிருந்தார் இந்த குலசேகர ஆழ்வார். அதிலே ஒரு தடவை ராமாயணத்தை சொல்லிண்டு வந்த பொழுது கரதூஷணர்கள் உள்ளிட்ட 14,000 ராட்சசர்களோடு ராமன் போரிடக்கூடியதான அந்த கட்டம் வந்தது. ராமர் என்ன பண்ணார், சீதையும் லக்ஷ்மணனை கூட்டி சீதையை பத்திரமா அழிச்சுட்டு போ, குகைக்குள்ளே உட்காந்துன்றுன்னு சொல்லி 14,000 ராட்சசர்களை ராமர் ஒரே ஒருத்தராக சண்டை போடுறார். அவள் மேலே ஆகாசத்தில் நின்றுட்டு சண்டை போடுறா, இவர் தரையில் நின்றுட்டு சண்டை போட்டுருக்கார். ஒரே ஒருத்தர் 14,000 பேரை சண்டை போடணும். இதை வர்ணிக்கிறார். இந்த ராமாயணத்திலே வருது. ஒரே ஒரு ராமன் தர்மாத்மா கீழ் இருக்கிறான், மாயத்தையும் சூழ்ச்சியையும் கையாளக்கூடியதான 14,000 ராட்சசர்கள் மேலே ஆகாசத்திலே நின்று கொண்டு போரிடுகிறார்கள். இந்த யுத்தம் எப்படி நடக்க போகிறதோ அப்படின்னு அதில் வருது. யுத்தம் எப்படி நடக்க போகிறதோ அப்படின்னு வியக்கிறார் கவியே. இதை வர்ணிக்கும் பொழுது இந்த ஆழ்வாருக்கு ராமன் பேர்ல இருந்த ஈடுபாடுனாலே ராமர் தனியாக சண்டை போடக்கூடாது, ராமருக்கு ஒரு துணை வேணும், எப்படி ஒரே ஒருத்தர் 14,000 பேரை எதிர்ப்பார் அப்படின்னு ராமன் பேரிலே அவர் கொண்டுள்ள மையலாலே என்ன செய்து விட்டார், திரட்டு படைய, நம்மளோட படையெல்லாம் வர சொல், இப்பவே நாம போனோம், நாம போய் ராமனுக்கு துணை நிற்போம். இவர் இருக்கிறது கலியுகத்தில், ராமாவதாரம் நடந்தது திரேதா யுகத்துல. அப்போ நடந்த வர்ணனையை கேட்டே இவர் தானே ராமனோட இருக்க வேண்டும் என்பதற்காக உடனே படையை திரட்டி கொண்டார். உடனே மந்திரிமார்கள் என்ன பண்ணா, அரசன் ராமாயணத்திலே மூழ்கி போய் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கார், நாம இவருக்கு ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தினாதான் ஆச்சுன்னு சொல்லி ஒரு 4 பேரை எதிர வர வச்சா. அவ 4 பேரும் வந்து, அரசே ஒன்றும் கவலைப்படாதீங்கோ, ராமர் ஒரே ஆளா இருந்துட்டு 14,000 பேரையும் முடிச்சிட்டா, ராமருக்கு அடிப்பட்டது என்னமோ உண்மைதான், ஆனா சீதை வந்தாள். தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகரிஷீனாம் சுகாவகம் பபூவ ஹிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிசஸ்வஜே அப்படின்னு பெருமாள் அடிப்பட்ட இடத்தெல்லாம் கட்டி பிடித்து கொண்டாள். அதில் ஒத்தரம் கொடுத்தாப்புல ஆயிடுத்து, அத்தனை அடியும் சரியாயிடுத்து. ராமரும் சீதையும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் எந்த ஒரு குறவும் இல்லாமல் சௌக்கியமாக இருக்கா அப்படின்ட்டு இந்த ஆழ்வார்கிட்ட தெரியப்படுத்த வச்சா. இந்த 4 பேரை கூட்டின்னு வந்து இந்த ராஜா குலசேகர ஆழ்வார்கிட்ட தெரியப்படுத்த வச்சா. அதை கேட்ட உடனே தான் ஆழ்வாருக்கு சமாதானமாச்சு. அப்பாடா, அப்போ பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஒன்றும் இல்லையா, ராமர் பத்திரமா இருக்காரா அப்படின்னு சொல்லி அவருடைய அலுவல்களை எப்பவும் போல பார்த்தார். இந்த மாதிரி இவர் ராமாயணம் கேட்டுக்கொண்டே இருந்தபடியினால் ராமனிடத்திலே பெரிய ஈடுபாடு இருக்கக்கூடிய காரணத்தினாலே இவரையே குலசேகர பெருமாள் என்று வழங்குவது உண்டு.
இப்படி அவர் ராமாயணத்திலேயே ஈடுபட்டு கொண்டு ராமனோட பூஜையிலேயே ஈடுபட்டு கொண்டிருந்த காரணத்தினாலே அரச மாளிகைகளுக்குள்ளே அலுவல் காலங்கள் பொழுதே அடியார்கள் வந்து கொண்டும் போய் கொண்டும் இருந்தார்கள். இது மந்திரிமார்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலா இருந்தது. இப்போ எப்போ பார்த்தாலும் இவர் வந்து பெருமாள் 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 ராமர் ராமர்னு ராமர் கதையிலே இருந்துன்னு இருக்கார், ராமரோடயே இருந்துன்னு இருக்கார், இவாளும் வந்துட்டும் போயிட்டு இருக்கா, பரவா வரவாள்னா ராமரை சேவிக்கிறவா யார் வேணாலும் உள்ளே வந்துட்டு போகலாங்கிற நிலைமையில இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் மாத்தனம் போல் இருக்குன்னு அவள் நினச்சின்ட்டா நாட்டுடைய நல்லதுன்னு கோசம். அதனால என்ன பண்ணா, இந்த அடியார்களுக்கெல்லாம் கெட்ட பேர் ஏற்படுத்திட்டா ராஜா இவாளோட சேர மாட்டார், அப்போ ராஜா முழுசா நம்மளோட இருப்பாரா பார்க்கலான்னுட்டு என்ன பண்ணா, ஒரு நாள் ராஜாவோட பூஜையில இருந்த அந்த பெருமாளோடைய வைர ஆபரணம் அதை இவாளா எடுத்து வச்சுட்டா. பழிய தூக்கி அடியவர்கள் பேர்ல போட்டா. அரசே உங்களை பார்க்கறதுக்கு வந்துன்னு இருக்காளோ இல்லையோ, இவா தான் யாரோ எடுத்து வச்சிருப்பா போல் இருக்குன்னு அடியவர்கள் பேர்ல பழிய போட்டுட்டா. ஆழ்வார் மனசு நொந்து போயிடுச்சு. ஆரங்கட பரநண்பர் கொள்ளார் என்று அவர்களுக்கே வாரங்கடு குடப்பாம்பில் கையிட்டவன் மாற்றலரை வீரங்கெடுத்த செங்கோல் கொல்லிகாவலன் வில்லவர்கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே என்று ஆழ்வாரின் தனியன் இருக்கிறது. என்ன பண்ணார்? வருத்தப்பட்டார். அடியார்கள், அவன் அடியார் இது செய்யார், அவனுடைய பெயரை சொல்லக்கூடிய அடியவர்கள் ஒருபொழுதும் இன்னொருத்தருடைய பொருளை இந்த மாதிரி கையாண்டிருக்க மாட்டா, அபகரிக்க மாட்டா என்று ஒரு குடம் நிறைய விஷப்பாம்பை எடுத்துட்டு வர வச்சார். அடியவர்கள் இது பண்ணியிருக்க மாட்டாங்கிறது உண்மைன்னா இந்த பாம்புகள் என்னை தீண்டாதுன்னு ஒரு குடம் நிறைய விஷப்பாம்புகள் இருக்கக்கூடியதான குடத்துக்குள்ள கையை விட்டார். அந்த பாம்பு அவர் ஒன்றும் பண்ணல, கையை எடுத்து வெளியில காமிச்சார். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் சபதம் எடுத்தேன், அடியவர்கள் இந்த தப்பை பண்ணலன்னா இந்த பாம்புகள் என் கையை தீண்டாது என்று சபதம் எடுத்தேன், அதே மாதிரி என்னை தீண்டவே இல்லை. இப்படி அப்பழுக்கற்றவர்களாய் ஒரு குற்றமும் அறியாதவர்களான அடியவர்கள் பேர்ல போய் பழிய போட்டுட்டீங்களேன்னு ஆழ்வார் ரொம்ப வருத்தப்பட்டார். அதுக்கு பேர்ல அதுக்கப்புறமா அவருக்கு வந்து அந்த அரச வாழ்விலோ ராஜாங்க பணிகளிலோ மனமாகப்பட்டது ஈடுபடவில்லை. உடனேலாம் என்ன பண்ணார், அவருடைய மகனை அரசனாக்கி விட்டு எல்லாவற்றையும் துறந்து அவர் வந்து ஸ்ரீரங்கத்துக்கே வந்து பெரிய பெருமாளை பாடிக்கொண்டு திவ்ய பிரபந்தங்களிலே பெருமாள் திருமொழி என்று சொல்லக்கூடியதான பாசுரங்களை எல்லாம் இயற்றினார் குலசேகர ஆழ்வார். எப்படி இவருக்கு ரங்கநாதன் பேர்ல ரொம்ப ஆசையோ அந்த மாதிரி திருமலையில இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன், குமரியிலிருந்து திருவேங்கடம் வரை தமிழ் கூறும் நல்லுலகன்னு சொல்கிறோம் இல்லையோ, அந்த திருவேங்கடம் தான் திருமலை திருப்பதி. அந்த திருமலை திருப்பதியிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையான் பேர்ல ரொம்ப ஈடுபாடு இந்த ஆழ்வாருக்கு. திருமலையில ஏதாவது ஆமாட்டேனா, ஒரு கொக்கா இருக்க மாட்டேனா, மீனா இருக்க மாட்டேனா, செண்பகமரமா இருக்க மாட்டேனானெல்லாம் அந்த ஊனேறு செல்வத்துங்கிற பதிகத்திலே பாடினார். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானைய வேங்கடவா நின் கோயில் வாசல், அடியாரும் வானவரும் மரம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்துன் பவழவாய் காண்பேனே அப்படின்னு பாடினார். இன்றளவும் நீங்க திருமலைக்கு போனேன்னா கர்ப்பகிரகத்திலே இருக்கக்கூடியதான வாசற்படிக்கு குலசேகரன் படி அப்படின்னே திருநாமம். ஏன்னா படியாய் கிடந்துன் பவழவாய் காண்பேனே, உன்னுடைய கோவிலில் ஒரு வாசப்படியாக நான் இருந்துட்டேன்னா எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்கக்கூடியதான உன்னுடைய உதட நான் பார்த்துட்டே இருப்பேனே, அடியார்கள்லாம் வந்துட்டு போவாளேன்னு அவர் விருப்பப்பட்டார். பெருமாள் அனுகிரகம் பண்ணார். இன்னைக்கும் கோவிலிலே, பெருமாள் கோவில்களிலே கர்ப்பகிரகத்தின் வாசல்ல இருக்கக்கூடிய அந்த வாசப்படிக்கு குலசேகரன் படினே பேர். குறிப்பாக திருமலையிலே கர்ப்பகிரகத்து வாசப்படியை இன்றளவும் குலசேகரப்படி என்றே வழங்கி கொண்டுதான் வருகிறார்கள். இந்த ஆழ்வார் திருநெல்வேலியிலே இருக்கக்கூடியதான மன்னார் கோயிலிலே பரமபதத்தை அடைந்தார், எம்பெருமான் திருவடியை அடைந்தார். ஓரளவாக ராமபக்தனாய் விளங்கிய ஆழ்வார் குலசேகர பெருமாளின் பெருமைகளை நாம் ஒருவாறாக அனுபவித்தோம். மங்களாசாசன பரைஹி மதாச்சாரிய புரோகமைஹி சர்வைஷ்ச பூர்வைஹி ஆச்சாரியைஹி சத்கிருதாயாஸ்து மங்களம்.